பிளே ஆஃப்ஸுக்கான மோதல். இந்த பிளே ஆஃப்ஸுக்கான மோதல்ல நம்ம பார்க்கிற முதல் போட்டி இதுதான். Haryana Steelers and Telugu Titans தற்போது டாப் சிக்ஸ்ல இருக்கிற, அதாவது கிரீன் ஜோன்ல இருக்கிற ஆறு அணிகள்ல நாலு அணிகளோட மோதல் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நாங்க ரெடி, நீங்க ரெடியா? பிளே ஆஃபுக்கான மோதல்ல நம்ம பார்க்கிற முதல் போட்டி தெலுங்கு டைட்டன்ஸ் ஒரு பக்கம், ஹரியானா ஸ்டீலர்ஸ் மறு பக்கம். எல்லோ மற்றும் ரெட் ஜெர்சியில தெலுங்கு டைட்டன்ஸ் இருக்கும் பொழுது டார்க் ப்ளூ ஜெர்சியில ஹரியானா ஸ்டீலர்ஸ் உள்ள வந்து முதல் ரெய்ட்லயே பாயிண்டோட போறாங்க. என்ன ஸ்டார்ட், ஆசத்தலான ஸ்டார்ட் ஃபார் ஹரியானா.
கரெக்டா சொன்னீங்க வினய். முதல் ரைட்லயே பாயிண்ட் எடுத்திருக்காரு. யாரை தொட்டிருக்காரு? ரைட் கவர் சாகரை பின்வாங்க முடியல குயிக்கா, அதனால புள்ளி கணக்க தொடங்கி இருக்கிறாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். இங்க ஆஷிஷ் நர்வால் செல்ஃப்லெஸ் ஆடி இருக்காருங்க, ஒரு அன்சங் ஹீரோ தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. சூப்பர்.
இது டிஃபென்ஸுக்கான ஆட்டம் கிடையாது. ஆஷிஷ் நர்வால் சுலபமா எஸ்கேப் ஆகி பாயிண்டோட போற காட்சி தான் பார்க்கிறோம். முதல் ரெய்ட்ல ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பாயிண்ட், மல்டிபிள் பாயிண்ட்ஸ்ல ஆரம்பிச்சிருக்காரு அக்கௌண்ட்.
எங்க ஹரியானா ஸ்டீலர்ஸோட விளையாட போகும்போது மட்டும் அவங்களோட கோச் சந்திர ராஜமௌலின்னு நினைக்கிறேன், பாகுபலி மாதிரி ஆடுறாங்க. ஏற்கனவே இருபத்தி ரெண்டு புள்ளிகள் வித்தியாசம் தோக்கடிச்சிருக்காங்க. இப்பயும் நல்ல ஸ்டார்ட் ஃபார் தெலுங்கு.
மக்களே, இந்த இரண்டு அணிகளும் இதுக்கு முன்னாடி ஆட்டத்துல மோதும் பொழுது இருபத்தி இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்துல ஜெயிச்சது தெலுங்கு டைட்டன்ஸ் அணி. சோ இந்த மேட்ச்ல என்ன நடக்க போகுது? உங்களோட ப்ரெடிக்ஷன் ஹேஷ்டாக் வா மோதிப்பார்ல எழுதி அனுப்புங்க.
விஷ்ணு, அந்த போட்டியில வினய் ஒட்டுமொத்தமாவே மூணு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாரு. இங்க மூன்று நிமிஷத்துல அஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டாரு வினய். அந்த போட்டியில நாற்பது நிமிஷத்துல மூணு பாயிண்ட்.
டிஃபென்ஸ்ல முதல் பாயிண்ட், இந்த ஆட்டத்துல டிஃபென்ஸ்ல முதல் பாயிண்ட் வந்திருக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு.
தெலுங்கு சிஇஓ கொஞ்சம் அப்படியே எழுந்துட்டாரு. சார் உட்காருங்க சார், கோச் பார்த்துப்பாரு. எல்லா சிஇஓவும் களத்துல இறங்கணும்னு ஆசைப்படுறாங்களா? ஆஹா, டீப்பா போனாருங்க ஆஷிஷ் நர்வால். ரைட் கார்னர்ல இருந்த ராகுல் சித்பால் வந்து டேஷ் பண்ணிருக்காரு. ஓ, இவரு அவுட்டா?
எல்லா ரேடும் டூ ஆர் டை அப்படின்ற மைண்ட் செட்ல தான் ஆடுறாங்க. சிவம் பட்டாரே முதல் ரேடுக்கு வந்து அவுட் ஆனாரு. பட் இந்த ரேட்ல பாயிண்டோட போறாரு. அந்த இடத்துல ஒரு பிளாக் போட்டு அஜித் பவார் டாக்கிள் பண்ணலாம்ன்ற நம்பிக்கை இருந்தது. பட் தனி ஆளா அங்க நின்னு அஜித்தை அவுட் பண்ணிட்டு போறாரு சிவம்.
எக்ஸாக்ட்லி, கோஆர்டினேட்டட் டிஃபென்ஸ் இல்லைங்க அது. நீ தனியா பிடிக்க முடியாது. அங்க பாருங்களேன், பிளாக்னா அவர் குயிக்கான ரைடர், எங்க கேப் இருக்கோ அதுல பூந்து போகக்கூடியவர். அப்படிதான் போனார். இப்போ உள்ள புதுசா வந்திருக்கிறது பிரஃபுல் ஜாவ்ரே. சப்பா வந்திருக்காரு, சூப்பரா ஆடுவாரா?
சப்ஸ்டிடியூட்டா வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கார். பட் இம்முறை அதுக்கான வாய்ப்பு கொடுக்கல ஹரியானாவோட டிஃபென்ஸ். வந்த வேகத்துல டேஷ் பண்ணி வெளியே அனுப்பியிருக்காங்க. ஹரியானாவோட டிஃபென்ஸ் வேற லெவல்ல ஷைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மேட்ச்ல. ஒரு கிரேட் ஸ்டார்ட் சோ ஃபார்.
போனஸ்லாம் கேட்டாரு பிரஃபுல் ஜாவ்ரே, இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆல் அவுட்டும் வந்திருக்குங்க.
Out.
எங்க revenge loading இருபத்தி ரெண்டு புள்ளிகள்ல இதே Telugu Titans இந்த சீசன்ல தோத்துருந்தாங்க.
One plus two, three point. Haryana Steelers, number two out. All in Telugu Titans.
Haryana stealers வட்டியோட திருப்ப கொடுக்க போறாங்க அதாங்க தோணுது விஷ்ணு. ஆவரேஜ் டேக்கிள் பாயிண்ட்ஸ்ல இரண்டாவது இடத்துல இருக்காங்க தமிழ் தலைவாஸ்க்கு அப்புறம். சொல்லிக்கிட்டே இருக்கிற போது ஷாத்லு பிடிக்கிறார். அப்புறம் அவங்களோட ரெய்ட்ஸும் நல்லா இருக்கு. கன்சிஸ்டன்டா இருபது புள்ளிகள் எடுக்கிறாங்க ரெய்ட்ல.
Raider out, one point, Haryana Steelers.
Individual glory இல்லாம ஒரு டீமா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். அண்ட் அது மறுபடியும் பார்த்தோம், ஷாட்லி அவரோட முதல் பாயிண்ட். ஆஷிஷ் நர்வால் முதல் ரேட்ல போய் ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் மூணு வாட்டி அவுட் ஆயிருக்காரு.
ஆஹா, அருமையான ரிவர்ஸ் டோ டச். உள்ள வந்த கிஷன் துல் வெளில போகணும். செமத்தியாரா இருக்கு சிவம் பட்டாரு. என்ன ஸ்பீடு, என்ன intelligence.
One point, Haryana Steelers, number four out.
Praful சாவரே ஆனா மாட்டியிருக்காரு. ஒரு சப்ஸ்டிடியூஷன்ல ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஆல் அவுட்டை தவிர்க்க அனுப்பின பிரஃபுல் சாவரே இதுவரையும் ஒரு Point எடுக்காமல் தவிச்சுக்கிட்டு இருக்காரு.
Raider out, one point, Haryana Steelers.
எங்க கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சாருங்க. இங்க பாருங்களேன், சோ ஈஸி, அப்படியே கடைச்சிட்டாரு. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு. ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஓ, ரீரைடு, ஐயோ ரீரைடு வருமா? சில சமயத்துல அவசரப்பட்டு முடிவு கொடுத்தாலும் பேசிக்கிட்டு இருந்தோம். ரீரைடு இப்போ சூப்பர் டேக்கிள் நிகழுமா? வாய்ப்பில்லை.
பா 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 இப்பதாங்க இப்பதான் தெலுங்கு டைட்டன்ஸோட ஃபேன்ஸ் கொஞ்சம் கொண்டாட ட்ரை பண்ணாங்க. ஒரு சூப்பர் டேக்கிள் ரெண்டு பாயிண்ட் வந்ததுன்னு.
One point, Haryana Steelers, number seventy-seven out.
ஆனா அது ரீரைட்ல பாயிண்ட் ஷார்ட்ல எடுத்துட்டு போறாரு.
ரெய்ட் பிளஸ் டிஃபென்ஸ்ல நூறு புள்ளிகளை நோக்கி போயிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்ம மஞ்சித் சில்லரை பார்த்திருக்கோம், சந்தீப் நார்வால், இவங்க தான் பெஸ்ட் ஆல்ரவுண்டர்ஸா இருந்தாங்க. ஆனா ஷாத்லு அதெல்லாம் தாண்டி போயிட்டாரு. அடிபட்டிருக்கா சாகருக்கு. all out வந்திருக்கு.
Raider out, all out, one plus two, three point, Haryana Steelers.
comeback கேட்டீங்க விஷ்ணு, வந்திருக்கிறது all out.
ஏங்க பத்து நிமிஷத்துல ரெண்டாவது ஆல் அவுட் முடிஞ்சிருக்குங்க.
All in Telugu Titans.
தெலுங்கு டைட்டன்ஸ் ஆரம்பத்துல ஒரு மாதிரி க்ளோஸா போய்கிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. பட் அதுக்கப்புறம் ஒரே ஆஃப்ல ரெண்டு ஆல் அவுட் சந்திச்சாங்கன்னா அதுல இருந்து மீண்டு வருவது அசாத்தியம்னே சொல்லலாம்.
எங்க அந்த இருபத்தி ரெண்டு பாயிண்ட்ல ஜெயிச்சிங்களே, எப்படிங்க தெலுங்கு Titans?
Substitution, Telugu Titans. Number seventy-seven out, twelve in.
ரிலாக்ஸ்டா இருக்கிறாரு. அண்ணன் தம்பி விளையாடிட்டு இருக்காங்க.
விஜய் மாலிக் எல்லாருமே களத்தில் இருக்காங்க. போனஸ் வாய்ப்பு உண்டு. டச் பாயிண்டே கிடைச்சிருக்கு. விஜய் மாலிக் செகண்ட் ஹாஃபோட முதல் ரேடுக்குள்ள போய் பாயிண்டோட போறாரு.
Two points, Telugu Titans, jersey number eight and five out.
முதல் முறையா out ஆகுறாருங்க. ரெய்ட்ல ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு, டேக்கிள்ல மூணு பாயிண்ட். ஆனா இப்போ முதல் முறையா டிஃபென்ஸ்ல அவுட் ஆயிருக்காரு ஷாத்லு. அழகான touch from Vijay Malik.
Raid.
Do or die raid point எடுத்தே ஆகணும். ஹரியானா ஸ்டீலர்ஸ் கேமை ஸ்லோ டவுன் பண்ண நினைச்ச ரெண்டு எம்டி ரேடுக்கு அப்புறம் இங்க டூ ஆர் டைல முதல் டூ ஆர் டைல பாயிண்டோட போறார். சிவம் பட்டாரே சூப்பர் டென்னை எடுத்திருக்காரு.
One point, Haryana Steelers, number four out.
ரெண்டு கோடிக்கு மேல ஏன் வந்து மன்பிரீத் ஷாத்லுக்கு செலவு பண்ணிருக்காருன்னா, அவர் not merely great Defender, ஒரு கிரேட் கேரக்டர்.
உங்க புகழ்ந்துடணும்.
அதுதான் அதுதான் ஷாட்லு second half ஷாட்லுவிக்கு எதுவுமே சரியா அமையல.
One point, Telugu Titans, number eight out.
மூணு முறை டாக்கிளுக்கு முயற்சி பண்ணார், மூணு வாட்டி அவுட் ஆயிருக்காரு.
ஷாத்லு அவுட் ஆனதுக்கெல்லாம் கைத்தட்டலைங்க. அவரை பார்த்தாலே கைத்தட்டுந்தாங்க. அவுட் ஆகிறது கூட ஸ்பெக்டாகுலரா ஆகுறாருங்க. அதுதான் ஷாத்லு. There is never a dull moment when Shadlu is around.
Shivam Patare பன்னெண்டு ரேட்ல பத்து பாயிண்ட், ஒரே ஒரு வாட்டி தான் அவுட் ஆயிருக்காரு. இந்த ஆங்கிள் கிளியரா தெரியும் என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸ் அவரை டாக்கிள் பண்றதுக்கு. ஆனா எந்த ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் அதை உடைச்சு வரக்கூடிய திறமை அவருக்கு உண்டு.
One point, Haryana Steelers, number twelve out.
மற்றும் ஒரு point.
ஏங்க அது கபடி மேட்டா அல்லது ஸ்விம்மிங் பூலா? அவர் வந்து அந்த ஸ்விம்மிங் மூமெண்ட்லாம் காமிச்சாருங்க. அங்க பாப்பீங்க, தொட்டாரா அப்படியே விழுந்து
Raid.
அழகு அழகுங்க. என்ன ஒரு ஃபாஸ்ட் ரைடர் சிவம் பட்டாரே.
அப்சல்யூட்லி. அண்ட் மக்களே, இங்க சரியான டிஃபென்ஸ், ஹரியானா ஸ்டீலர்ஸோட டிஃபென்ஸ் தொடர்ந்து கை ஓங்கிக்கிட்டே இருக்கு.
Raider out, one point, Haryana Steelers.
பன்னெண்டாவது டாக்கிள் point, மூணாவது முறை தெலுங்கு டைட்டன்ஸ் ஆல் அவுட்டை நோக்கி போவாங்களா?
ஆல்ரவுண்டர்ஸை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். அவங்களுடைய சிறப்பே அதாங்க. ரெயிட்லையும் நல்லா பண்ணுவாங்க, டிஃபென்ஸ்லையும் கலக்குவாங்க. இந்த போட்டியில ரைட்ல பத்தொன்பது புள்ளிகள், டேக்கிள்ல பன்னிரெண்டு புள்ளிகள். That is Haryana for you.
Exactly exactly. அதாவது களத்துல இருந்து பல வேடிக்கையான விஷயங்கள் செய்வாரு. அண்ட் அதுலேயே வந்து பல டீம்ஸ் வந்து மிரண்டு போயிருக்காங்க. இங்க மிரண்டு போய்கிட்டு இருக்கிறது ரேடர்ஸ். ஏன்னா தொடர்ந்து ஹரியானா ஸ்டீலர்ஸோட defence கைதான் ஓங்கிக்கிட்டு இருக்கு.
Raider out, one point, Haryana Steelers.
அதாவது அஜய் டாக்கூர் I think ஃபைவ்லலாம் அவர் புனேரி பல்டன் பிளேயர் அவர் அஜய் டாக்கூர்.
One point, Haryana Steelers, number two out.
சிவம் பட்டாரே இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன். டூ ரெண்டு எம்டி ரேடுக்கு அப்புறம் வர ரேடு தான் டூ ஆர் டை. பாயிண்ட் எடுத்தே ஆகணுன்ற கட்டாயம். அது சந்திக்க வந்திருக்கிறது பிரஃபுல் சாவரே. ஷாட்லு மேல டச்சா? எஸ், கொஞ்சம் ஆக்வர்டான பொசிஷன்ல இருந்தாரு ஷாட்லு.
One point, Telugu Titans, number eight out.
Second ஹாஃப்ல இதுவரையும் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல, நாலு வாட்டி அவுட் ஆயிருக்காரு முகமது ரசா சியானேங்கிற ஷாட்லு.
ஆனா இந்த ப்ரெஷர் இல்லாம ஆடுறாரு. ஏங்க அவுட் ஆகும்போது கூட வித்த காமிக்கிறாருங்க. ஆக்ரோபேட்டிக்கா போறாரு, ஃப்ளை பண்றாரு.
Do or die raid.
அதான் ஷாத்லு. ஷாத்லு இருந்தா என்டர்டெயின்மெண்ட் கேரண்டி. டூ ஆர் டைல தப்பிப்பாரா வினய்? தப்பிச்சிருக்கிறாரா?
One point, Haryana Steelers, number twenty-two out.
தப்பிச்சிருக்காரு. இப்பதான் அந்த மொமெண்டம் வந்தது. Praful சாவரே ஷாட்லு அவுட் பண்ணி வெளில போகும்போது அவர் டக்குனு தான் வந்துட்டாரு திரும்ப. சூப்பர் டாக்கிள்கான வாய்ப்பு. ராஃப் சூப்பர் டாக்கிள் நிகழுமா? மூணு பேருமே சேர்ந்து டாக்கிள் சக்சஸா கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா ரெண்டு பாயிண்ட் வரும். ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லாமல், ஏன்னா ஒரு ஒரு டூ ஆர் டை இல்லாத போது நீங்க பெருசா ரிஸ்க் எடுக்கணும்னு கிடையாது. பட் இருந்தாலும் பாயிண்டோட போறாருங்க விஷால் தாட்டை.
One point, Haryana Steelers, number twelve out.
இப்பதான் உள்ள வந்தாரு, வந்த முதல் ரேட்லயே Point கிடைச்சிருக்கு.
ஏங்க யாரை இறக்கி விட்டாலும் பாயிண்ட் எடுக்கிறாங்க.
நிறைய விஷயங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போய் சேஞ்ச் பண்ண வேண்டியதா இருக்கும். டிராயிங் போர்டில் போய் அவர் வந்து ஒரு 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 கான்கிரீட்டான பிளான், ஒரு விஜய் மாலிக்கை மட்டும் நம்பி இருக்க முடியுமான்றது ஒரு கேள்விக்குறிதான். நீங்க சூப்பர் டாக்கில் ரெண்டு பாயிண்ட் வரும்.
சன்ஸ்கர் மிஸ்ரா உள்ள போனாரு ஹரியானா ஸ்டீலர்ஸுக்காக, பட் மாட்டியிருக்காருங்க. ஆஷிஷ் நர்வால் டேக்கிள் ஈடுபட்டிருக்காரு.
எங்க ஆஷிஷ் நர்வால் நல்லா பிடிப்பார் விஷ்ணு, நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு அவர். பத்துக்கு மேல டேக்கிள் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு.
Raider out. Super tackle.
அங்க Raf super tackle.
Two point Telugu Titans.
அதாவது அதை பார்த்து மன்பிரீத்துக்கு சிரிப்பே வந்துருச்சு. சன்ஸ்கார் மிஸ்ரா எப்படி அவுட் ஆனாருங்கிறத பார்த்துட்டு. So easy, so comfortable for Haryana Steelers.
At least அந்த மூணாவது ஆல் அவுட்டை தவிர்த்திருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ். அதுவே ஒரு பெரிய விஷயம்.
இங்க பாருங்களேன், இருபத்தி ரெண்டு பாயிண்ட் வித்தியாசம் இருக்குது. இவ்வளவு பாயிண்ட் வித்தியாசத்துல தான் முதல் போட்டியில தெலுங்கு டைட்டன்ஸ் ஜெயிச்சாங்க. வரலாறு திரும்புதா?
பதிலடினா இதுதாங்க. Revenge is a dish best served cold அப்படின்பாங்க இங்கிலீஷ்ல. அண்ட் அதை தான் இப்போ கரெக்டா செஞ்சு காட்டுறாங்க Haryana Steelers.
One point Telugu Titans.
வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார் ஷாத்லு.
Number eight out.
ஏன்பா இதெல்லாம் ஒரு பெருமையா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு.
சும்மா டாப்ல முடிக்கிறது மட்டும் இல்லாமல் டாப் டக்கரா முடிப்பாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா போன சீசன் வந்து அவங்க பிளே ஆஃப்ல இருந்து வந்தாங்க. ஃபைனல் வரும்போது டயர்ட் ஆயிட்டாங்க. இந்த முறை அதை அவாய்ட் பண்ணிட்டு டைரக்டா செமிஃபைனல் போகணும், அப்புறம் ஃபைனல்ல ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த வாட்டி ஃபைனல் ஜெயிக்கலன்னா மன்பிரீத் அழுதுருவார்னு நினைக்கிறேன் விக்ர- Vishnu.
Bonus point Telugu Titans.
No doubt super tackle situation. ரெண்டு பாயிண்ட் வருமா? இல்ல ஆல் அவுட்டை நிகழ்த்தி மூணாவது ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஹரியானா ஸ்டீலர்ஸ் கன்வின்சிங்கான வெற்றியை பெறுவாங்களா? அதுக்கான எல்லா வேலைகளும் செய்யறாங்க. விஷால் தாட்டே போன ரேட்ல ரெண்டு பாயிண்ட், இந்த ரேட்ல ஒரு பாயிண்ட். ஆல் அவுட்டை தவிர்க்க வேண்டிய கட்டாயம் மறுபடியும் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு.
வரப்போறது ஆஷிஷ் நார்வால். வேணாங்க, ஆல் அவுட் வேணான்னு சொல்லிட்டு முப்பது செகண்ட் சாப்பிட்டு போவார்.
ஏங்க அப்போ பாக்லைன் தாண்டாம போனாங்கன்னா அவுட்டுங்க. இந்த பாக்லைனாவது தாண்டணும்.
பாக்லைன் தாண்டிடுவார். பாக்லைன் தாண்டிட்டு எம்டி போடுவார்.
அது அது விட விடாம நிக்கிறாங்க பாருங்க. பாக்லைனுக்கு முன்னாடி ஹைலைன் டிஃபென்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். ஓகே, பாயிண்ட் கிடைச்சிருக்கு. ஆனா இப்ப என்ன விஷயம்னா ஹரியானா ஸ்டீலர்ஸும் ரெய்டுக்கு போகணும்.
Two point. Two point Telugu Titans. Jersey number eight and seven out.
ரெண்டு பேர் இல்ல out. இப்ப ஆல் அவுட் செய்ய முடியாதே, கஷ்டமாச்சே.
செய்யலாமே, மூணு பாயிண்ட் எடுக்கலாமே. அது யார் எடுக்க போறாங்க?
இல்ல ஒ- இல்ல ஒருத்தர் மட்டும் தொட்டுட்டு போயிருந்தா ஆல் அவுட் செஞ்சிருக்கலாங்க. மூணு பேர் இருக்கும்போது ஆல் அவுட் செய்யறது கஷ்டம். சூப்பர் டாக்கில் நடந்துரும்.
ஏங்க இது ஒரு ஒரு ரெக்கார்டே வந்திருக்குங்க. முகமது ரெசா சியானே ஆறு அன்சக்சஸ்ஃபுல் டேக்கிள் செகண்ட் ஹாஃப்ல மட்டும்.
One point Haryana Steelers.
ஏங்க அதே இருபத்தி ரெண்டு பாயிண்ட் வித்தியாசம் ஜெயிக்க போறாங்க.
Number twenty-two out.
நாற்பத்தி ஆறு இருபத்தி நாலு.
இருபத்தி இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவட ஹரியானா ஸ்டீலர்ஸ் அதே இருபத்தி இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்துல வெற்றியை பெறுவது. அந்த தருவாயில இருக்கும் போது ஏழாவது முறை Out ஆகிறார்.
One point Telugu Titans. Number eight out.
யாரு? சியானே. என்னங்க நடக்குதாங்க?
இங்க ஷாத்லு இறக்கிருக்கவே வேண்டாமே செகண்ட் ஹாஃப்ல. எத்தனை முறை அவுட் ஆயிருக்காரு நம்மளுக்கே மறந்துடும்.
Match over.
இது இது ஒரு பெருமையா? நாங்க இருபத்தி ரெண்டு புள்ளிகளை ஜெயிச்சோம், நீங்க இருபத்தி ஒண்ணுல தாங்க அப்படின்னு தெலுங்கு டைட்டன் சொல்லுவாங்க. But revenge done for Haryana Steelers and Manpreet.
Top of the table இருக்காங்க, கெத்த காட்டி ஜெயிச்சிருக்காங்க. டிஃபென்ஸ்லயும் சரி ரெய்ட்லயும் சரி ஒரு இம்ப்ரெசிவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து டாப் ஆஃப் the டேபிளை தக்க வைக்கிறாங்க. இதுதான் full time score. Haryana Steelers நாற்பத்தி ஆறு, தெலுங்கு டைட்டன்ஸ் இருபத்தி அஞ்சு.